தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் தெருக்களில் தமிழ்தான் இல்லை என்றும் கூட பாடினார்கள். ஒருத்தருக்கு தொடர்ந்து நான் கூட ஒரு இருபது வருஷமாக சட்டமன்றத்தில் வலியுறுத்துறேன். எங்கள் அருள் தொடர்ந்து சொல்லி நேற்று படத்தை கூட எடுத்து வந்து காட்டார். ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அர்த்தநாரீஸ்வரர்மா தியாகி அவர்களுக்கு மணிமண்டபம் சிலை வைக்கணும்னு சொல்லி கேட்டால் அதுவும் இல்லை.
அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரமாவுக்குங்க செலவைக்கிறது கேட்டால் நிதி அமைச்சர்கிட்டையும் துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட கேட்டால் நிதி இல்லைங்கிறாரு. அப்புறம் எதுக்கு பட்ஜெட் போடுறாங்க? ஆனால் ஏதாவது ஒரு போராட்டம் உருண்டுக்கு உருண்டு கத்த போறோம்.
தமிழ் வளர்ச்சிக்கு நிறைய திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று வற்புறுத்துகிற வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அரசாணை போடப்பட்டது. அதற்கு பிறகும் பல அரசாணைகள் போடப்பட்டது. குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டின் தெருக்களில் தமிழ்தான் இல்லை என்றும் கூட பாடினார்கள். அப்படி அரசாணைகள் போடப்பட்டும் இதுவரையில் எங்கள் மருத்துவரையா அவர்கள் தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்று எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்த்து நடத்தினோம். தமிழை தேடி பயணம் போனார் மருத்துவரையா அவர்கள். ஆனால் அதற்கான நடவடிக்கை ஏதுமில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கிற வணிக வளாகங்கள், கடைகள் உள்ளிட்ட தொழில் நிறுவனங்களில் பெயர் பலகைகள், விளம்பர பலகைகள் இருக்குது. அதில் என்ன அரசாணை போட்டிருக்காங்கன்னு சொன்னால், முதல்ல நூறு விழுக்காட்டில் ஐம்பது விழுக்காடு தமிழில் இருக்கணும், அப்புறம் முப்பது விழுக்காடு இடம் ஆங்கிலத்தில் இருக்கணும், அப்புறம் இருபது விழுக்காடு அவங்க விரும்புகிற மொழியில் எழுதிக்கலாம். இதுதான் அரசாணை. இதை நாங்களும் விரும்புகிறது. அது அரசு நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஒன்றும் நடைமுறைக்கு உண்டான வழிவகையெல்லாம் செய்யலை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊரினுடைய பெயர்கள்லாம் இருக்குது, ஊர் பெயர்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பழைய பெயர் அஜம்பட்டின்னு இருந்தது, அது அஜனல்லின்னு மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் மக்கள் பேச்சு வழக்கில் அஜம்பட்டின்னு தான் இருக்குது. பர்வதம் ஊர் பேர் பர்வதம்பட்டி. அந்த பர்வதனம்பட்டி என்பது பர்வதன அள்ளின்னு மாற்றிருக்குது. ஆனால் பேச்சு வழக்கில் மக்கள் பர்வதன அஜ பர்வதம்பட்டி தான் இருக்குது. சோமேன் அள்ளின்னு அது பழைய பேர் சோம்பட்டி, பேச்சு வழக்கில் சோம்பட்டி சோமேன். இதை தருமபுரி கிருஷ்ண மாவட்டங்களில் நூற்றுக்கணக்கான கிராமங்கள் பெயர் வேறு மொழி பெயராக தான் இருக்குது. அப்போ மொழி மாத்திரமா இல்லையா? இப்போ திருவல்லிக்கேணி ட்ரிப்ளிகேன்னு இருந்துச்சு, திருவல்லிக்கேணின்னு மாற்றிட்டாங்க. பூனமல்லி இருந்தது புவிருந்த வள்ளின்னு மாத்தாச்சு. மெக்டொனால்ட் சவுல்ட்ரி மகுடஞ்சாவடின்னு மாற்றியாச்சு. ஆனால் பழைய பெயர் பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி, புதுப்பட்டி, அன்னதானப்பட்டி அப்படி பேர் தான் இருக்குது. அப்போ பழைய பெயராக இருந்தால் கூட அந்த பெயர்களை எல்லாம் மாற்ற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வச்சுறோம், துறையில் கேட்டிருக்கிறோம். இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இன்னொன்று, இப்போ சட்டமன்ற நிகழ்வுகள் நடக்குது, அல்லது தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு கிராமங்களில் மூளை முடுக்கில் ஒரு அடிதடி, தகராறு, கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்முறை எங்கே வேணுமானாலும் நடக்குது. அப்போ ஒரு நடக்கிற சம்பவத்தை உடனுக்குடனே சுட சுட நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுவது, அரசுக்கு எடுத்து சொல்லுவது ஊடகங்கள் தான், பத்திரிகை, தொலைக்காட்சி தான். அப்போ இவர்களுக்கு உண்டான அது சலுகைன்னு கூட சொல்கிறதில்ல, அவங்களுக்கு உரிமைன்னு சொல்லலாம். என்னென்ன வகையில் உரிமைகள்? எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்குறோம், எல்லாருக்கும் கடன் கொடுக்குறோம், எல்லாருக்கும் மானியத்தில் கடன் கொடுக்குறோம். அப்போ இவங்களுக்கு முக்கியமானவர்கள் இவங்க. இது ஒரு அங்கம், ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான தூணாக இருக்கிற நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு மனைப்பட்டா வழங்குறது, மானியத்தில் வீடு கட்டி கொடுக்கறது, தொழில் தொடங்குவதற்கு அவங்க குழந்தைங்க படிக்கிறாங்க, குழந்தைகள் படிப்பதற்கு மானியத்தில் கடன் வழங்குவது, அப்புறம் மடிக்கணினி வழங்குவது, இவங்கெல்லாம் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
பத்திரிகை தொலைக்காட்சி.
இதில் வரும்னு pattali makkal katchi நான்லாம் ரொம்ப எதிர்பார்த்தேன். இது வரலைங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சி. அப்புறம் வெளியில் போகிறதுக்கு வாகனங்கள் பாதி மானியத்தில் வண்டி வாங்குறதுக்கு, இரு சக்கர வண்டியோ அல்லது நாலு சக்கர வண்டியோ வச்சுக்கிறதுக்கு மானியத்தில் கடன் வழங்கலாம். அப்புறம் அவரும் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சென்று வருவதற்கு இலவசமாக பயணச்சீட்டு வழங்கலாம், கட்டணமில்லா பயணச்சீட்டு. அது இல்லை, அந்த மாதிரியெல்லாம் வேணுங்கிறத இதில் வரும்னு எதிர்பார்த்தோம், வரல. அதோட நிறைய தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்ட வீரர்கள், நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் தொடர்ந்து நாங்களும் பேசுகிறோம், சிலை வைக்கணும், நினைவு மண்டபம். உதாரணத்துக்கு தீரன் சின்னமலைக்கு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என்று முதல் முதல்ல குரல் கொடுத்தவன் gk mani. அமைக்கப்பட்டது கூட நிறைய பேர்த்துக்கு நாங்கள் குரல் கொடுத்தோம். அஞ்சலை அம்மாளுக்கு இப்படி நிறைய பேர்த்துக்கு கொடுத்தோம், கொடுத்தல் நிறைவேற்றப்பட்டிருக்குது. ஆனால் ஒருத்தருக்கு தொடர்ந்து நான் கூட ஒரு இருபது வருஷமாக சட்டமன்றத்தில் வலியுறுத்துகிறேன். எங்கள் அருள் தொடர்ந்து சொல்லி நேற்று படத்தை கூட எடுத்து வந்து கேட்டார். ஒரு சுதந்திர போராட்ட வீரர் அர்த்தநாரீஸ்வரர்மா தியாகி அவர்களுக்கு மணிமண்டபம் சிலை வைக்கணும்னு சொல்லி கேட்டோம், அதுவும் இல்லை. இப்படி நிறைய அறிவிப்புகள் வரும் என்று எதிர்பார்த்தது, அறிவிப்புகள் வரவில்லை என்பது ஒரு பெருத்த ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது என்பதை உங்கள் வாயிலாக அரசின் கவனத்திற்கும் கொண்டு செல்கிறேன்.
தொடர்ந்து பாமக பெண்களுடைய பாதுகாப்புல அதிக அளவுல முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி. நேற்று தினத்துல பாஜக அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசிய அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக கவன ஈர்ப்பு கொடுத்திருக்காங்க சபாநாயகர்கிட்ட. பாமக ஏதாவது கொடுத்திருக்கீங்களா, இல்ல என்ன செஞ்சிருக்கீங்க அந்த விவகாரத்துல?
இல்லை, அதாவது ஒவ்வொரு கட்சிக்குன்னு சில நிலைப்பாடுகள் இருக்குது, அவங்க கட்சி அவங்க கொடுத்துருக்குறாங்க.
இல்ல பாமக என்ன செஞ்சிருக்கு அந்த
இப்போ நீங்கள் எங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்துருக்கிறீங்க, எங்கள் கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
ஓ, அந்த வீடியோ இன்னும் பாக்கலீங்களா நீங்க?
இல்லை இல்லை தெரியும் எனக்கு, நான் பார்த்தேன், தெரியும், கவனத்தில் எடுத்து நீங்கள் சொன்னது கவனத்தில் எடுத்துக்கிறோம். சரி, ஓகே.
அதே மாதிரி அர்த்தநாரீஸ்வரமாவுக்குங்க செலவைக்கிறது கேட்டால் நிதியமைச்சர்கிட்டையும் துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட கேட்டால் நிதி இல்லைங்கிறாரு. அப்புறம் எதுக்கு பட்ஜெட் போடுறாங்க?
நீங்க சேலத்துல ஒண்ணு கேட்டிருந்தீங்களா சார்?
அதான் அர்த்தநாரீஸ்வரமா, அதான் அதான் தலைவர் சொன்னாங்களே.
இல்ல இல்ல, திமுக ஒருத்தர் கேட்டிருந்தீங்களா செலவு நானே வைக்கிறேன்.
யார் வீரபாண்டியா இருக்கா?
ஆ,
ஏன் வீரபாண்டியன் அர்த்தநாரீஸ்வரன் நான் ரெண்டும் தான் கேட்டோம். அண்ணா அப்புறம் அண்ணா என்ன சொல்ல, திருக்குறள் முனுசாமி வைக்கிறேன்னாரு. அவங்க கட்சிக்காரர் சொன்ன மாதிரி வீரபாண்டியாருக்கு செலவைக்கல. நாங்கள் அர்த்தநாரீஸ்வரமா கேட்டோம். ஆனால் ஏதாவது ஒரு போராட்டம் உருண்டுக்கு உருண்டு கத்த போறோம். வேற என்ன பண்ண முடியும்? பட்ஜெட் இல்லை, பணம் இல்லாத பட்ஜெட்.